Hi friends, welcome to Appa's Kitchen. Bakery ஸ்டைலில் சூப்பரான ஒரு பன் செய்யலாம். அதுக்கு மைதா எடுத்திருக்கேன், எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்னு சொல்கிறது, ரவா மாதிரி இருக்கும். உப்பு, சீனி. இது பார்த்தீங்கன்னா பிரெட் இம்ப்ரூவர்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கும். இது கண்டிப்பாக பன்னு பிரெட்டு ரெண்டுக்குமே சேர்க்கணும். இது வந்து குளுட்டோன்னு சொல்லிட்டு இதுவும் கண்டிப்பாக சேர்க்கணும் பன்னுக்கு பிரெட்டுக்கு. அப்போ தான் நமக்கு பேக்கரி ஸ்டைலில் பன்னு வந்து கரெக்டான பர்ஃபெக்டாக அந்த ஷேப்போட சாஃப்டாக அந்த ஸ்பாஞ்சினஸோட வரும். வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். இன்னைக்கு நான் பன் வந்து இதில் தான் மாவு பிசைப்பறேன், ஸ்டாண்ட் மிக்சரில். சப்போஸ் உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு பதிலாக நீங்கள் மிக்சியில் கூட போட்டுக்கலாம். ஈஸ்டில் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியில் நம்ம கையை விட்டோம்னா கை வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். இதை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வைக்கலாம். பிரெட் இம்ப்ரூவரையும் குளுட்டோனையும் மைதால சேர்த்துடலாம். உப்பையும் அதோட சேர்த்துடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், ஈஸ்ட் நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஸ்டாண்ட் மிக்சரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு சுகர் சேர்த்துக்கிறேன், அது கூடவே ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன், மைதா சேர்த்துக்கலாம். ஈஸ்ட்டும் மைதாவும் கலக்கிறதுக்கு வெறும் நான் ட்ரையாக ஓட விட்டுக்கிறேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தண்ணி எடுத்தோடனே ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இது கூட எடுத்து வச்சுருக்க எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணுறாந்தா கூட ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு செகண்ட்லாம் வைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் வச்சு வச்சு தான் எடுக்கணும். மாவு சூடு வந்துடக்கூடாது. நான் லைட்டாக ஒரு தடவை எடுத்து விட்டு எல்லா சைடும் நான் லைட்டாக ஒரு தடவை எடுத்து விட்ருக்கேன், எல்லா சைடும் மாவும் ஒன்றா பிசைகிறதுக்காக. இப்போ பன்னு மாவு ரெடியாக இருக்குது. இதை எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. நம்ம பிசைஞ்ச மாவில் ரெண்டு கைக்கு இடையில இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே வரணும் மாவை. இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு நாம் மாவை பிசையணும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்ற முன்னாடி பவுலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டேன். ஃபஸ்ட்டு இங்கே கிச்சன் மேடையில் வச்சுக்கிறேன். மாவை இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று போல் சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்த மாவை உள்ளே வச்சிடலாம். இதை ஒரு துணி போட்டு மூடி அரை மணி நேரம் ஃபெர்மெண்ட் பண்ண விட்டுறலாம். ஹாஃப் அன் ஹவரில் பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ மாவை எடுத்துடலாம். எப்படி சாஃப்டாக இருக்கு பாருங்கள் மாவு. பன்னு மாவை நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டூல் வச்சுட்டு இந்த மாதிரி தான் எடுக்கணும். நம்ம இழுத்தோன்னாக்கா மாவு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா ஒரு பக்கமாக இழுத்து விட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு ஃபில்லிங் வைக்கணும்னா நடுவில் மசாலா ஃபில்லிங் வச்சுக்கலாம். இனிப்பு இல்லை காரம் எது வேணாலும் இந்த மாதிரி தான் பண்ணணும். நம்ம பண்ணுறது மேல் போர்ஷன் வந்து அடியில் போயிடணும்.
நான் வந்து ட்ரேயில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் இடைவெளி விட்டு வைக்கணும். பன்னுக்கு மாவு உருட்டி வச்சாச்சு. ஒரு ஒரு பன்னுக்கும் இடையிலையும் நம்ம கேப் விட்டு தான் வைக்கணும். இப்போ இதை மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். திரும்ப டவல் போட்டு மூடி வச்சிடுறேன். இது அரை மணி நேரம் உப்புறதுக்கு டைம் கொடுக்குற நேரம் நம்ம அவன் வந்து ப்ரீஹீட் பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, உப்பி வந்திருக்குது. இப்போ நான் அவன் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். 180 டிகிரி சென்டிகிரேட்டில் 10 மினிட்ஸு. இதை எடுத்து அவனில் வச்சிடலாம். இதோட பேக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி சென்டிகிரேட்டில் 35 to 40 minutes வைக்கணும். நான் வச்சு எடுத்து காட்டுறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம எக் வாஷு இல்லை மில்க் வாஷ் எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. பேக்கரியிலாம் வந்து இந்த மாதிரி அப்படியே தான் பேக் பண்ணி எடுப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். நான் பேக் பண்ணிட்டு காட்டுறேன். பன் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, சூடாக இருக்குது. பன் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம அடித்து பார்க்கணும். அடித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சத்தம் வரணும். சத்தம் வந்ததுன்னா பன் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். சூடாக இருக்குது, இருந்தாலும் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மேலே நாம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு அப்படிங்கும்போது வெண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் பேக்கரியில் வந்து எண்ணெய் தான் அப்ளை பண்ணுவாங்க. நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக அப்ளை பண்ணி காட்டுறேன். சூடாக இருக்கும்போதே எண்ணெய் அப்ளை பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இது வந்து எண்ணெய் அப்ளை பண்ணது, இது அப்ளை பண்ணாதது. இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். எண்ணெய் அப்ளை பண்ணது ஷைனிங்காக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பன்னு. ஒரு பன்னை வந்து பிச்சு காட்டுறேன். உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நான் சொல்லியிருக்கிற அளவுகளை வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.